அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்க. கண்டிப்பாக நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவை பேரூர் பட்டீஸ்வரன் கோவிலில் அனைத்து சமுதாய சுயம்வரம் நடைபெறுகிறதுங்க. நீங்கள் கண்டிப்பாக வரணும். இந்த 9 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா லைவ் போடுறதுக்கு காரணமே, நாளைக்கு வர விருப்பம் இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து 9524065589க்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நாங்கள் வரோன்னு சொல்லுங்கள். நேருக்கு நேர் வரும்போது அதுக்கு மேட்சிங்காக இருக்கிற ஜாதகங்கள் கண்டிப்பாக வரலாங்க. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எத்தனை இதில் பதிவு பண்ணியிருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து எத்தனை குரூப்பில் இருந்தாலும் சரிங்க, நேருக்கு நேர் பார்க்கப்படும் போது தான் அங்கே வந்து நம்மளுக்கு கூடிய விரைவில் வந்து அமையறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக அனைத்து சொந்தங்களும் வந்து இந்த மாதிரி நாளைக்கு வந்து பேரூர் பட்டீஸ்வரன் கோவிலில் இப்படி நடைபெறதை வந்து ஒன்றுக்கு ஒன்று ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் போடுறதுக்கு இது பண்ணுறது எல்லாத்துக்கும் சீக்கிரம் கிடைக்கணும் வரணும் அப்படிங்கிற காரணத்தினால தான். உங்களோட ஒவ்வொரு ஜாதகங்களும் வந்து நான் ப்ரூஃபோட நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அனைத்து குரூப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டதே நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஸ்டேட்டஸ்ல எல்லாம் வந்து நான் போட்டதையே வைங்க. ஏன்னா எல்லா இடத்தையும் எல்லா ஜாதகங்க வந்து வந்து ஒரே இடத்துல ஃபோக்கஸ் பண்ணும்போது, இப்போ நடந்த நிகழ்வு கூட சொல்கிறேங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களோட ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களோட ரெண்டு கண்ணுக்கு மேலே என்னோட பார்வையில் அந்த ஜாதகம் படும்போது அது என்ன ஏதுன்னு என்கொயரி வரும்போது அது திருமண அமைப்பாளர்கிட்டயா இல்லை நேரடியாக தான் பதிவு வந்திருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு நான் உதவி செய்ய முடியும். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து என்னென்னா நேரடியாக நீங்கள் வாங்க. நேரடியாக சந்திக்க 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 நம்மளோட கல்யாணம் வந்து சீக்கிரம் கூடிய விரைவில் வந்து உறுதியாகட்டும். இதை பார்த்துட்டு இருக்கிற பொண்ணு வீட்டுக்காரங்களும் சரிங்க, பையன் வீட்டுக்காரங்களும் சரிங்க, உடனுக்குடன் நீங்கள் வாங்க. நாளை காலையில் பேரூர் பட்டீஸ்வரன் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 10 மணி டு 12 மணி வரைக்கும் சுயம்வரம் நடக்கிறது. எல்லாரும் வாங்க, அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அனைத்து சமுதாய சொந்தங்களும் வாங்க. மற்ற சமுதாயத்து சொந்தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அங்கே பதிவு பண்ணிக்கலாங்க. பதிவுகள் இலவசம்தான். உங்களோடது நான் யூடியூப்பில் போடுறேன். நான் உங்ககிட்ட கேட்குறது ஒரே ஒன்று தான், ஐடி ப்ரூஃப் மட்டும்தாங்க. உங்களோட ஓட்டர் ஐடி கார்டோ இல்லைன்னா பேன் கார்டோ இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸோ உங்களோட ஜாதி சர்டிஃபிகேட், ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாம் அனுப்புங்க. நம்ம வந்து பதிவு செஞ்சிடலாம், யூடியூப்பில் போடலாம். இது மாதிரி உங்களுக்கு சுயம்வரம் வந்து நாளைக்கு வைக்கும்போது கண்டிப்பாக அதில் வாங்க, கலந்துக்கோங்க. உங்களோட எதிர்பார்ப்பெல்லாம் கரெக்டாக நீங்கள் சொல்லுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன். இந்த பிரபஞ்சம் எது செஞ்சாலும் நம்மளுக்கு பல மடங்காக திருப்பி தரும். நம்ம எல்லாத்துக்கும் நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.